நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம டயசிஸ் ஒர்க்கர்ஸ்க்கு, அதாவது திருமண்டல ஊழியர்களுக்கு தேர்தல் உண்டா இல்லையா, தேர்தல் இருக்கா இல்லையா அப்படிங்கிற குழப்பம் வந்து எல்லார் மத்தியிலும் இருக்குது. நிறையா பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு உங்கள் ஆலயத்தில் உங்கள் வாக்கு சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இல்லை. ஏற்கனவே நம்ம நீதியரசர் ஜோதிமணி ஐயா எலெக்ஷன் ஷெடியூல் வெளியிட்டுட்டாங்க. அந்த எலெக்ஷன் ஷெடியூலில் திருமண்டல ஊழியர்களுக்கான தேர்தல் முதல்ல அட்டவணையில் வந்துட்டு, அப்படி தானே? திருமண்டல ஊழியர்கள் வாக்காளர் பட்டியலும் அந்தந்த ஆலயங்களில் தொங்க விடப்பட்டுவிட்டது. அதன் பிறகு கண்டிப்பாக தேர்தல் நடக்கும், அவ்வளவுதான். ஏன்னா நம்ம நீதியரசர் ஜோதிமணி ஐயா ஷெட்யூல் போட்ட பிறகு அந்த ஷெட்யூல்லேருந்து அவங்க கண்டிப்பாக மீற மாட்டாங்க. ஏன்னா அந்த ஷெட்யூல் அவங்களே போட்டது, அதிலிருந்து கண்டிப்பாக மீற மாட்டாங்க. கண்டிப்பாக எந்தெந்த இன்ஸ்டிடியூஷனுக்கெலாம் வாக்காளர் பட்டியல் தொங்கவிடப்பட்டிருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக தேர்தல் நடக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. உங்களுக்கு திருமண்டல ஊழியர்களுக்கான தேர்தல் தான் நடக்கும். வேறு எதுவும் அப்டேட் வந்தால் நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். Okay, bye.